அனைவருக்கும் வணக்கம். மலம் நீராக கழிவதும் ஒரு நாளில் 3 முறைக்கு மேல் கழிவதும் வயிற்றுப்போக்கு எனப்படும். பொதுவாக வயிற்றுப்போக்கு ஓரிரு நாட்களில் தானாகவே சரியாகிவிடும். அப்படி சரியாகாவிட்டால் உடலில் உள்ள நீர்ச்சத்து அதிகமாக வெளியேறி உடலில் வறட்சி ஏற்பட்டு உடல் உறுப்புகளின் இயக்கங்கள் பாதிக்கப்படும். வயிற்றில் வலி, வாந்தி மற்றும் குமட்டல், உடனடியாக மலம் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு, லேசான காய்ச்சல் ஆகியவை வயிற்றுப்போக்கின் அறிகுறிகளாகும். உடலில் ஏற்படும் நோய் தொற்றுகள், உண்ட உணவு ஜீரணமாகாமல் இருத்தல், சில வகையான ஆன்டிபயாட்டிக் மருந்துகள், ஒத்துக்கொள்ளாத உணவுகளை உட்கொள்தல், கெட்டுப்போன உணவை உண்ணுதல், அதிகமான மன அழுத்தம் ஆகியவை வயிற்றுப்போக்கு ஏற்பட முக்கியமான காரணங்களாகும். வயிற்றுப்போக்கின் போது மலத்துடன் நீர் மற்றும் உடலுக்கு தேவையான தாது பொருட்கள், உப்பு மற்றும் சத்து பொருட்கள் வெளியேறுகின்றன. இதை உடனே சரி செய்யாவிட்டால் மிகுந்த ஆபத்தில் முடியும். தொடர்ந்து வயிற்றுப்போக்கு ஏற்பட்டால் உடலில் உள்ள தண்ணீர் சத்து குறைந்து விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. தொடர்ந்து வயிற்றுப்போக்கு ஏற்பட்டால் கடுமையான வயிற்றுவலி, எடை இழப்பு, படபடப்பு மற்றும் மயக்கம், உடல் சோர்வு மற்றும் மனச்சோர்வு ஆகியவை ஏற்படும். வயிற்றுப்போக்கு ஏற்பட்டால் உடனடியாக நீர் மற்றும் தாது பொருட்கள் இழப்பை சரி கட்ட வேண்டும். இதற்கு தண்ணீர் மட்டும் குடித்தால் போதாது, அதனுடன் தாது பொருட்களும் சேர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். தண்ணீருடன் உப்பு மற்றும் சர்க்கரை கலந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். 1 லிட்டர் சுத்தமான அல்லது காய்ச்சி ஆறிய தண்ணீருடன் 1 டீஸ்பூன் உப்பு மற்றும் 8 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து சிறிது சிறிதாக அவ்வப்போது குடித்து கொண்டே வர வேண்டும். இப்படி செய்தால் தண்ணீர் வறட்சி சரி செய்யப்படும். வயிற்றுப்போக்கின் போது அதிக கொழுப்புள்ள உணவுகள், காரமான மற்றும் மசாலா நிறைந்த உணவுகள், வறுத்த மற்றும் பொரித்த உணவுகள், சர்க்கரை மற்றும் இனிப்பு உணவுகள், பழச்சாறுகள், பால் மற்றும் பால் பொருட்கள், முழு தானியங்கள், பருப்பு வகைகள் ஆகியவற்றை உண்ணக்கூடாது. காஃபி, டீ, சோடா மற்றும் குளிர்பானங்கள் குடிக்கக்கூடாது. உப்பு கலந்த வெள்ளை அரிசி சாதம், தயிர் சாதம், வாழைப்பழம், ஆப்பிள் பழம் போன்றவற்றை உண்ணலாம். புதினா எலுமிச்சை சாறு மற்றும் மாதுளை சாறுகளை குடிக்கலாம். வயிற்றுப்போக்கு 2 நாட்களுக்குள் குணமாகவில்லை என்றால் டாக்டரை அணுகி உரிய சிகிச்சை எடுத்துக்கொண்டு வயிற்றுப்போக்கை சரி செய்ய வேண்டும். வயிற்றுப்போக்கை சரி செய்துவிட்டால் உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருப்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.